புதன்கிழமை நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய நீண்ட காலமாக நிலவி வருகின்ற சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரியும், பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள் ஆகிய கோரிக்கைகளையும் உள்வாங்கி இந்த சுயநிலைவு போராட்டம் எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எதிர்வருகின்ற இருபத்தாறாம் தேதி அதிபர் ஆசிரியர்கள் அன்றைய தினம் பாடசாலைகளுக்கு சமூகம் அளிக்க மாட்டார்கள். அந்த வகையிலே பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை பெற்றோர்கள் அனுப்புவதை தவிர்த்து பாதுகாப்பான வழிமுறைகளினூடாக உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுக்கிறது. இந்த சுயநிலைவு போராட்டத்தின் போது பங்கு பெற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு அதிகாரிகளாலோ அல்லது திணைக்கள தலைவர்களாலோ எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலையும் அவர்கள் விடுக்க முடியாது. அதிபர் ஆசிரியர்கள் தாபன விதி கோவையிலே குறிப்பிடப்பட்டதன் அடிப்படையிலே அந்த லீவு விண்ணப்பத்தை டெலிமெயில் ஊடாக, இமெயில் ஊடாக அல்லது எஸ்எம்எஸ் ஊடாக அந்த தகவலை திணைக்கள தலைவருக்கு அனுப்புவதன் ஊடாக தங்களுடைய சுயநிலைவு போராட்டத்தை மேற்கொள்ள முடியும். ஆகவே இந்த அடிப்படையிலே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த சம்பள முரண்பாட்டு போராட்டமானது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அன்றைய தினம் பத்து மணிக்கு கொழும்பிலே பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அன்றைய அந்த போராட்டத்திலே இலங்கையினுடைய பல பாகங்களிலிருந்தும் ஆசிரியர்கள், அதிபர்கள் பெருந்திரளாக சென்று அங்கே பாரியதொரு போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சுயநிலைவு போராட்டத்திற்கு அதிபர் ஆசிரியர்களுடைய பங்களிப்பு ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்வைக்கின்றது. கடந்த காலங்களிலே சம்பள முரண்பாட்டு போராட்டங்களின் போது எவ்வாறு அதிபர் ஆசிரியர்கள் முன்வந்து தங்களுடைய பங்களிப்பினை செய்திருந்தார்களோ அதே போன்று அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கான தீர்வை கோரி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த சுயநிலைவு போராட்டத்திலே தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக அதிபர்களும் ஆசிரியர்களும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கோரிக்கை விடுக்கின்றோம். ஆகவே இந்த சுயநிலைவு போராட்டம் தொடர்பாக மேற்கொள்வது தொடர்பாக எந்த ஒரு பயமோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. இது தொழிற்சங்க உரிமை தொடர்பான விடயம். நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக நாங்கள் இந்த அறிவித்தலை வந்து நாங்கள் கல்வி அமைச்சுக்கு வழங்கி இருக்கின்றோம். தொழிற்சங்க உரிமை தொடர்பாக எங்களுக்கு எந்த ஒரு சட்ட ரீதியாகவும் அல்லது திணைக்கள ரீதியாகவும் எந்த ஒரு சவாலையும் எந்த ஒரு தரப்பும் விட முடியாது. அத்தகைய தொழிற்சங்க பாதுகாப்பு சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த விதமான அச்சமும் இல்லாமல் திணைக்கள தலைவர்கள் போன்றவர்கள் அச்சுறுத்தல் விடுக்கிறார்கள் அல்லது வந்து வருமாறு அழைக்கிறார்கள் என்ற கோணத்திலே வந்து எவரும் அன்றைய தினம் பணிக்கு செல்ல வேண்டிய அவசியம் அல்ல.
ஆகவே அவ்வாறான ஒரு சூழல் அச்சுறுத்தல்கள் ஏதாவது ஏற்படுமாயின் நீங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தை தொடர்பு கொள்கின்ற பட்சத்திலே அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து இலங்கை ஆசிரியர் சங்கம் மேற்கொள்ளும் என்பதையும், உங்களுக்கு ஏற்படுகின்ற தொழில் பாதுகாப்பு தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கரிசனையாக இருக்கிறது. அதில் வருகின்ற இடையூறுகள் அனைத்துக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம் முற்றுமுழுதாக பொறுப்பேற்று அந்த விடயங்களை கையாளும் என்பதையும் நாங்கள் அதிபர் ஆசிரியர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.